வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். இன்றைக்கி நம்ம படர்தாமரையை பற்றி பார்க்கலாம். இந்த padarthamarai அப்படிங்கிறது ஒரு தொற்று வியாதி, ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் ஈஸியாக பரவக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த padarthamarai சின்ன வயசுலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நிறைய பேருக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு பெரிய வியாதியாக தான் இருக்குது. என்ன கேட்டால் நிறைய பேர் இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், எத்தனை வருஷமாகவும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அதை சரி பண்ணவே முடியலையே, இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறதையும் நான் பார்த்துருக்கேன். இதுக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்குது. இது ஒரு குணமாகக்கூடிய ஒரு பிரச்சனை தான். சரி, இது எப்படி வருது, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான், பூஞ்சையினால் வரக்கூடியது. அதோட பேரே டீனியா கார்போரிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து முதல்ல எப்படி வருது அப்படின்னா, யாராவது ஒருத்தர் அஃபெக்டட் பர்சன் இருந்தால் கண்டிப்பாக வரும். அது எங்கே வேணாலும் நடக்கலாம். காமன் டாய்லெட் போகும்போது சிலருக்கு அந்த வழியாக வரும். ஹாஸ்டலில் இந்த மாதிரி நிறைய பர்சன்ஸ் சேர்ந்துருக்கக்கூடிய இடத்துல வரும். ஃபேமிலியில் எப்படி வரும்னா, யாராவது ஒருத்தருக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த அவங்களோட துணி இதெல்லாம் ஒன்றா துவைக்கும் போது இந்த மாதிரி கான்டாக்டில் வந்துடுது. நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, படர்தாமரைக்கும் தேமலுக்கும் வித்தியாசம் தெரியாது. இது முதல்ல ரெண்டுமே சின்ன பர்ச்சேஸ் மாதிரி தான் வரும். ஆனால் தேமல் என்னென்னா ஒரு பிக்மெண்டேஷன், ஹைப்போ பிக்மெண்டேஷன் சொல்லுவோம். நம்ம வந்து ஒரு கலரேஷன் மட்டும்தான் வரும், ஆனால் அரிப்பு இருக்காது. இந்த padarthamarai ஆரம்பிக்கும் போது பயங்கர அரிப்பு இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் வித்தியாசமாக இருக்கும். எவ்வளவு தான் நம்ம சில இது ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அரிச்சிட்டே இருக்கும். அதோட பார்டர் வந்து விரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். அந்த பார்டர் தான் முக்கியம். முக்கியமாக கிராயின் ரீஜன், பட் ரீஜன் இந்த இடத்துலலாம் அப்படியே கருத்துட்டே வரும். பார்டர் விரிஞ்சிட்டே வரும். கீழே பார்த்தும் போகும், மேலே பார்த்து வரும். சிலருக்கு கழுத்துலேருந்து மேலே கீழே பார்த்து வரும். ரொம்ப சிவியர் கண்டிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா திக்காக அந்த தோலே ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ இந்த padarthamarai அப்படின்னாலே அரிப்பு தான் அதோட முக்கியமான சிம்டமாக இருக்கும். அடுத்ததாக இது ஒன்ஸ் ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுக்கணும். ஃபேமிலியில் ஒருத்தர் அஃபெக்ட் ஆச்சுன்னா அவரை கண்டிப்பாக தனிமைப்படுத்தணும். அவரோட ட்ரெஸ் எல்லாம் தனியாக துவைக்கணும். அவரை கொஞ்சம் ஹைஜீனிக்காக நீட்டாக பார்த்துக்கணும். அப்போ பார்த்துட்டும் போது மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அது அஃபெக்ட் ஆகும் பண்ணாது. நார்மலாக என்னென்னா ஒருத்தருக்கு ட்ரீட் பண்ணுவாங்க, அது குறைஞ்ச உடனே இன்னொரு பர்சனுக்கு அவர்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கும். ஸோ முதல்ல இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும்போதே அதுக்கு ஒரு தீர்வு வந்துடும். ஒருத்தருக்கு இது வந்துருச்சு அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாப்பாடு. இது அலர்ஜிக் சப்ஸ்டன்ஸ் எதுவுமே உள்ளே போகாமல் பார்த்துடணும். குறிப்பாக கத்திரிக்காய் ஆகட்டும், புளி, இந்த மாதிரி உள்ள அலர்ஜி சப்ஸ்டன்ஸ் இருக்கக்கூடாது. அப்புறம் நான்வெஜ், குறிப்பாக மீன், இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் எது எடுத்தாலும் இருக்கக்கூடாது. தயிர் மோரும் முதல்ல நம்ம கட் பண்ணணும். ஏன்னா த தோலில் வரக்கூடிய பிரச்சனைக்கு இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ட்ரீட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சரி, இதை எப்படி வாஷ் பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் படிகார நீர், ஒரு லிட்ரு படிகாரத்துக்கு இருபது கிராம் அளவுக்கு கொஞ்சம் ரேஷன் அளவு பண்ணி அதை வச்சு க்ளீன் பண்ணலாம். இல்லை எலுமிச்சம்பழத்தை வச்சு க்ளீன் பண்ணலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் காந்தும், அந்த படிகார நீர் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அது வந்து அவ்வளோ காந்தவும் செய்யாது, நல்லா க்ளீன் ஆகும். அதை முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ண விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குப்பைமேனி உப்பு ரெண்டையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கி அந்த பேச்சஸ் எல்லாம் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் நல்லா இச்சிங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகி அந்த கலரேஷன் மாறுறதை நம்ம பார்க்கலாம். இதில் சிவியரிட்டின்னு பார்த்தோம்னா ரொம்ப கருப்பாக திக் பார்டராக கொடுத்துட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு சில இதை தாண்டி மருந்துகள் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஆரம்ப கட்டத்தில் நான் சொன்னதை நீங்கள் எடுத்துட்டாலே இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்தும் நிறைய சிவியர் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள சித்த மருத்துவரை அணுகுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ padarthamarai விஷயமா உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக அணுகலாம்.